அன்பும் அறனும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை மறுமணம் மணமகள் பயோடேட்டா. ஜாதி கொங்கு வேளாள கவுண்டர், குலம் காடை குலம். பெயர் ஜீவிதா, வயது 31, படிப்பு பிஇ. நிறம் மாநிறம், உயரம் 5.4, எடை 51. ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம். தந்தை பிசினஸ், தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் தங்கை ஒருவர், திருமணமாகிவிட்டது. இருப்பிடம் கரூர். எதிர்பார்ப்பு படித்த ஓரளவு வசதியான மணமகன் தேவை. முதல் மணம் மறுமணம் சம்மதம். கரூர், நாமக்கல், ஈரோடு மாவட்டம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். கொங்கு வேளாள கவுண்டர் மறுமணம் மணமகன் தேவை. மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம், சேலம் கருங்கல்பட்டி. தொடர்பு எண் 7598834354. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கட்டும்.